பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்தில் அந்த எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதிகாலையிலே இது ஒரு நல்ல ஒரு செபம், தாவீதினுடைய சங்கீதம், ஒரு செபம். காலையிலே முதலாவது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் செபம். காலையிலே முதல்ல நாம் செபிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். அதாவது கிருபை உள்ள உம்முடைய வார்த்தையை, உம்முடைய சத்தத்தை கேட்கும்படி எனக்கு உதவி செய். அதாவது முதலாவது கிருபையினால உம்முடைய சத்தத்தை நான் கேட்கணும். இந்த காலையில் நான் நான் எழுந்த உடனே, இந்த அதிகாலையில் இந்த உலகத்துக்குள்ள நான் போவதற்கு முன்பதாக நான் எழுந்த உடனே அதிகாலையில் முதலாவது உம்முடைய சத்தத்தை கேட்கும்படி எனக்கு செய்யும். உம்முடைய கிருபையினால உம்முடைய சத்தத்தை கேட்கும்படி செய்யும். ரெண்டாவது, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காமியும் என்று சொல்லி பார்க்க. ரெண்டாவது காலையில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அதிகாலையிலே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அதாவது நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும். நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் நடக்கக்கூடாது, வேற யாராவது காட்டுகிற வழியில நான் போயிடக்கூடாது, ஒரு தவறான வழியிலே நான் போயிடக்கூடாது. அதனால நீர் நான் நடக்க வேண்டிய வழியை, நான் எந்த வழியில எப்படி போகணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீர் எனக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த செபம் இருக்கிறது. மூன்றாவதாக அந்த ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். மூன்றாவது சொல்லப்படுகிற அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, என் சத்துருக்களுக்கு, என் விரோதிகளுக்கு, எனக்கு விரோதமாய் எழும்பக்கூடியவர்களுக்கு நீர் என்னை தப்பு வைக்கணும், நீர் என்னை பாதுகாக்கணும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான்காவதாக அந்த பதினோராவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, அதாவது உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும். மூன்றாவது உம்முடைய நான்காவது உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை உயிர்ப்பியும், அதாவது என்னை வாழ வையும் என்று சொல்லப்படுகிறது. இது காலையில முதல்ல சொல்லக்கூடிய ஒரு செபம், ஒரு வார்த்தை. கிருபையினால முதல்ல உம்முடைய சத்தத்தை எனக்கு கேட்க பண்ணும். உம்முடைய சத்தத்தை தான் நான் கேட்கணும். முதல்ல உம்முடைய வார்த்தையை நான் கேட்கணும், உம்முடைய வார்த்தையை நான் கவனிக்கணும். ரெண்டாவதாக நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு நீர் காட்டணும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவது, என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி என்னை காத்துக்கொள்ளும். நான்காவதாக உம்முடைய நாமத்தினால நீர் என்னை வாழவையும், என்னை உயிர்ப்பியும், என்னை வாழவையும். இது முதல்ல செபிக்கக்கூடியதான ஒரு ஜெபம், காலையிலே ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு காரியம். ஆகவே இந்த நாட்களில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபையினால முதலாவது உம்முடைய சத்தத்தை நீர் எங்களுக்கு கேட்க பண்ணுவீராக. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை நீர் எங்களுக்கு காட்டுவீராக. ஆண்டவரே, எங்களுடைய சத்துருக்களுக்கு, எங்களை விரோதிக்கிறவங்களுக்கு, எங்களுடைய விரோதிகளுக்கு ஆண்டவரே எங்களை விலக்கி எங்களை காத்துக்கொள்வீராக. உம்முடைய நாமத்தினால நீர் இந்த பூமியில, இந்த உலகத்துல ஆண்டவரே ஜாதி ஜனங்களுக்கு நடுவிலே நீர் வாழ வைப்பீராக, நீர் உயிர்ப்பிப்பீராக. உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஜாதி ஜனங்களுக்கு நடுவிலே கர்த்தர் தாமே நம்முடைய ஜனத்தை, நம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைக்க வாழ வைக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் உயர்த்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் பாதுகாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.